வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. KMDK Namakkal பாராளுமன்ற வெற்றி வேட்பாளர் VS Madheswaran அவர்கள் சேலம் கிழக்கு மாவட்டம் மற்றும் பெரம்பலூர் மாவட்டம் சார்பாக தேர்தல் பணியாற்றிய நிர்வாகிகள் அனைவருக்குமான நன்றி அறிவிப்பு கூட்டம் சேலம் கிழக்கு மாவட்டம் ஆத்தூர் கொங்கு திருமண மாளிகையில் டத்தோ எஸ் பிரகதீஷ்குமார் அவர்களின் தலைமையில் சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் TKS Ramesh முன்னிலையில் நடைபெற்றது. தேனி, நெல்லை, தென்காசி மாவட்டங்களில் இன்று அதி கனமழை பெய்யும் என ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தேனி, நெல்லை, தென்காசி, குமரியில் 20, 21 மற்றும் 22ஆம் தேதிகளில் அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். மதுரையில் 3 நாட்களில் 15 சிறார்கள் உட்பட 40 பேர் காய்ச்சல் காரணமாக மருத்துவமனையில் அனுமதி. காய்ச்சல் பாதித்த பகுதிகளில் மாநகராட்சி, சுகாதாரத்துறை இணைந்து தடுப்பு நடவடிக்கை. மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் குழந்தைகளுக்கான சிறப்பு காய்ச்சல் பிரிவும் தொடக்கம். இந்தியாவில் அடுத்த 6 மாதங்களில் 5G சேவையை தொடங்க வோடபோன் ஐடியா நிறுவனம் முடிவு. ரூபாய் 55,000 கோடி மதிப்பீட்டில் 4G சேவையை விரிவுபடுத்த திட்டம். திருச்செந்தூர் கடற்கரையில் ஜெல்லி மீன்கள் கரை ஒதுங்கியதால் பக்தர்கள் புனித நீராட தடை. உடல் அரிப்பு உள்ளிட்ட பல்வேறு உபாதைகள் ஏற்படுவதாக புகார் எழுந்ததால் கோயில் நிர்வாகம் நடவடிக்கை. தேனியில் மிக கனமழைக்கான எச்சரிக்கை காரணமாக மேகமலை அருவிக்கு செல்ல மேலும் 3 நாட்களுக்கு தடை. மேகமலை அருவிக்கு செல்ல 21ஆம் தேதி வரை தடை விதித்து வனத்துறையினர் தொடர்ந்து கண்காணிப்பு. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் உள்ள சுற்றுலா தலங்களில் அடுத்த 3 நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கை எதிரொலி. பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பாக இருக்கும் பொருட்டு 2 கோடி செல்போன்களுக்கு எச்சரிக்கை குறுந்தகவல் அனுப்பப்பட்டுள்ளதாக அரசு தகவல். புதியதாக வெளியான 4ஆம் தலைமுறை மாருதி ஸ்விஃப்ட் காரில் CNG வேரியண்டை இணைத்து விரைவில் வெளியிட மாருதி சுசுகி நிறுவனம் தயாராக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் விலை தற்போது உள்ள பெட்ரோல் வேரியண்ட் விலையிலிருந்து கூடுதலாக ரூபாய் 90,000 முதல் ரூபாய் 95,000 வரை இருக்கும் என கணிப்பு. ஒரு கேஜிக்கு 32 கிலோமீட்டர் வரை மைலேஜ் கிடைக்கும் என குறிப்பிடப்படுகிறது. உலக ஹெவிவெயிட் குத்துச்சண்டை போட்டியில் பிரிட்டன் வீரர் டைசன் பியூரியை வீழ்த்தி உக்ரைன் வீரர் ஒலெக்சாண்டர் உசேக் அபாரம். கடந்த 24 ஆண்டுகளில் 4 உலக குத்துச்சண்டை பதக்கங்களை கைப்பற்றி ஒலெக்சாண்டர் உசேக் சாதனை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.